கடலூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் திரு அக்னி கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் ஆலோசனையின்படி கடலூர் நகர தலைவர் திரு பிரவீன்குமார் தலைமையில் மற்றும் பாஜகவின் முக்கிய பொறுப்பாளர்கள் முன்னிலையில் இன்று பண்ருட்டியில் அரசு அனுமதியின்றி பள்ளிவாசலை கட்ட துடிக்கும் இஸ்லாமிய அமைப்பினரின் போராட்டத்திற்கு அனுமதி மறுக்க வேண்டும் என வலியுறுத்தி கடலூர் கிழக்கு மாவட்ட பாஜகவினர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அலுவலகத்தில் மனு அளித்தனர். இந்த மனுவில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி நகரம் வட கைலாசம் போலீஸ் லைன் ஐந்தாவது தெருவில் ஒரு குறிப்பிட்ட அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இந்துக்கள் அதிகமாக வாழும் இடத்தில் முக்கியமாக வருடாந்தோறும் இந்துக்கள் விநாயகர் சதுர்த்தி நாட்களில் விநாயகர் சிலை வைத்து வழிபடும் இடத்துக்கு மிக அருகாமையில் சமுதாய நல்லிணக்கத்தை குலைக்கும் வகையில் புதிதாக பள்ளி வாசல் கட்ட முயலும் நடவடிக்கைக்கு கடும் கண்டனங்களையும் ஆட்சேபங்களையும் தெரிவித்து மேலும் சமுதாய ஒற்றுமைக்கு ஊறு விளைவிக்கும் இந்த நடவடிக்கைக்கு தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் அங்கு மசூதி கட்டுவதற்கு எந்தவித அனுமதியும் வழங்கக்கூடாது எனவும் இந்த மசூதி சம்பந்தமாக அவர்கள் கோரிக்கை வைக்கும் எந்தவித ஆர்ப்பாட்டத்திற்கும் அதுவும் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது அனுமதி வழங்கக்கூடாது என மனு அளித்தனர்.